கோவை திருமண்டலத்துடைய தவப்புதல்வர், தத்துப்பிள்ளை அல்ல, ஒரு அச்சீவ்மெண்டோடு அந்த திருமண்டலத்தை சரியாக நடத்தி கொண்டிருக்கின்ற பேராயர் தீமோத்தி ரவீந்திரன் அவர்கள்.
அவமானம், ஷேம், எல்லாவற்றையும் ஒரு பொசிஷனுக்கு வரணும்னா எவ்வளவு அவமானத்தின் மத்தியிலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்பதை இந்த நாட்டினுடைய ஊடகமே நமக்கு காண்பிக்கிறது. Suffering is through digital violence, digital intimidation.
Take this Bible as token of the authority which you have received as a bishop in the Church of God. With all the faithful receive the never fading crown of glory.
Jesus says, take up your cross and follow.
விசுவாசத்தின் வாக்குறுதியையும் அடையாளமாகவும் இந்த மோதிரத்தை பெற்றுக்கொள்வீராக.
Dear Bishop, on behalf of the Church of South India Synod, we are giving the certificate of election and appointment of the Reverend Dr. Samuel Rajadurai, Bishop in Tiruchi Tanjore Diocese.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம் மக்களே. CSI என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபையில இரண்டு புதிய பேராயர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா எஸ் சாமுவேல் ஞானதுரை ஆயர் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா மணக்கடவு சேகரம் என்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயராக பணி செய்தவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது பேராயராக நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுபோல கன்னியாகுமரி திருமண்டலத்துக்கும் பாத்தீங்கன்னா தனியாக ஒரு பிஷப் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் செல்வமணி கிறிஸ்டோபர் விஜயன் அவர்கள். இரண்டு பேருக்கும் முதலாவது வாழ்த்துக்கள். நமது CSI திருமண்டலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராயர் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஆயர்களுக்கும் தலைவர். அதுபோல அந்த திருமண்டலம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் ஒரு பேராயர் சிறந்த பேராயராக இருக்க வேண்டும். அப்படி ஒரு பேராயர்கள் இருப்பது நிச்சயமாக அந்த திருமண்டலத்துக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். இந்த இரண்டு பேராயர்களுடைய நியமனத்துல வந்து பாத்தீங்கன்னா சில சில சர்ச்சைகள் இருக்கிறது. அதை குறித்து பார்ப்பதற்கு முன்பாக நேற்றைய தினம் நடந்த அந்த திருச்சி தஞ்சாவூர் பேராயர் அருள்பொழிவு நிகழ்ச்சியில நமது கோயமுத்தூர் பேராயர் தீமோத்தேயு ரவீந்தர் அவர்கள் டிஜிட்டல் வைலேஷன், டிஜிட்டல் இன்டிமினேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் என்ன பண்ணாரு, அவருடைய அந்த செய்தி நேரத்துல சொன்னாரு. அது இவர் வந்தாருன்னா என்ன பண்ணும், பேராயரை வாழ்த்தணும், மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகணுமே தவிர தேவையில்லாமல் அதாவது சொல்ற வேலைக்குள்ள போறத அதுதான் அந்த மாதிரி கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காரு, விட்டுருக்காரு. டிஜிட்டல் வைலன்ஸா இல்லைன்னா டிஜிட்டல் அவேர்னஸா அப்படிங்கறது இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள் உண்மையாகவே கடவுளுக்கு பயந்து ஒரு நல்ல ஆன்மீகத்தை இங்க வளர்த்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு செல்லும் பொழுது பேராயர்களுக்கு தான் அனைத்து அதிகாரங்களையும் பகிர்ந்து விட்டு சென்றாங்க. அது போல ஆயர்களுக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களும் பேராயர்களும் எப்படி வந்து தங்களுடைய மாண்பை மறந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இவர்கள் செய்யற நல்லதையும் அது போல பாத்தீங்கன்னா இவர்கள் செய்யற தவறுகளையும் பாத்தீங்கன்னா மீடியா டிஜிட்டல்ல வெளியே கொண்டு வருது. இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதை பார்த்தோன்னு ஒரு கலக்கம், அதாவது சொல்லுவாங்கல்ல, குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க. சோ அது போல நல்லது செய்யறத உங்களுக்கு நல்லது செய்யறது வெளியே வருவதும் மீடியா தான். சோ ஆனால் தங்கள் செய்கிற தவறை வந்து இந்த டிஜிட்டல் மீடியாக்கள் வெளியில கொண்டு வருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய மாண்பு கெடுது நினைக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுடைய மாண்பு எந்த வகையிலும் நீங்கள் தவறு செய்யாமல் கெடப்போவதில்லை. அதை முதல்ல நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வந்து தவறு செய்வதற்கு துணிந்து நடக்கும் பொழுது நிச்சயமாக மீடியாவை மக்கள் முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறது. அதுபோல சட்டமும் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த கோயம்புத்தூர் பிஷப் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு முன்னாள் நீதிபதி அவர்களால் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாமல் வந்து மூக்கை நுழைத்து ஒரு அணியினருக்கு சார்பாக ஒரு அணியினருக்கு சாதகமாக சில வேலைகளை செய்ய நினைக்கும் பொழுது பணத்தை வாங்கி கொண்டு, அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும், இவருக்கு எந்த தேவையும் கிடையாது. தேவையில்லாம வந்து என்ன பண்ணுது, ஒரு பிரஸ் மீட் போட்டு நாங்க வந்து தனியா எலெக்ஷனை டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லி அதற்கு பிறகு அங்கிருந்து விரட்டப்பட்டு நீதிமன்றத்தால் குட்டப்பட்டு பொது மன்னிப்புலாம் கேட்டு ஐயா எஜமா மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாரு, அடங்கி ஒடுங்கி இருக்கிறாரு. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா பழைய காலங்கள் போன்று தற்பொழுது கண்ணை மூடிக்கொண்டு யாரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மந்திரம் செய்வதோ இல்லைன்னா நீங்கள் சொல்வதை மந்திர வார்த்தைகளை கேட்பதற்கோ இப்போது யாரும் இல்லை. எனவே பேராயராக இருக்கட்டும் ஆயர்களாக இருக்கட்டும் உங்களுடைய மாண்பை நீங்கள் காப்பாற்றிக் கொண்டால் நிச்சயமாக இந்த சமூகம் உங்களுக்கு கொடுக்கின்ற மரியாதை ஒரு நாளும் கொடுக்காமல் இருக்காது என்பதை மட்டும் மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
தற்பொழுது இந்த திருச்சி தஞ்சாவூர் பேராயர் அவர்களை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ரெவரண்ட் எஸ் சாமுவேல் ஞானதுரை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனத்து கடவு என்ற சேகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயராக பணி செய்து தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் திருமண்டலத்தின் பேராயராக அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில கடினமான காலங்களை கடந்துதான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. குறிப்பாக இதற்கு முன்பு திருச்சி தஞ்சாவூர் பேராயராக இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா திரு சந்திரசேகர் அவர்கள். இந்த சந்திரசேகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி அவரும் சேர்ந்து சூப்பரா பாட்டுலாம் பாடுவாங்க. அதாவது இப்படியும் ஒரு தம்பதியா, பேராயர் தம்பதியா அப்படிங்கிற மாதிரி அட்டகாசமா பாட்டுலாம் பாடுவாங்க. நானும் பாத்தீங்கன்னா ஒரு ஆலயத்துல பார்த்து வியந்து போனேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வெளிப்புற தோற்றத்தில் ஒரு நல்லவராக தெரிகின்ற அந்த சந்திரசேகர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கருப்பு பங்குல நிறைய இருந்திருக்கு. ஒரு பேராயராக இருந்து கொண்டு குறிப்பிட்ட ஒரு பெண் ஆயரோட ஒரு தவறான உறவு வைத்திருந்ததாக எல்லா வார பத்திரிகையிலும் வெளிவந்து மிகுந்த ஒரு அசிங்கத்தை கொண்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த சந்திரசேகர் பேராயர் வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது அருட்பொழிவு பெற்றிருக்கின்ற பேராயராக அருட்பொழிவு பெற்றிருக்கின்ற அருள் திரு சாமுவேல் ராஜதுரை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான நெருக்கடிக்குள் உண்டாக்கி அவரை வந்து 2 வருடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதவியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாக நாங்கள் கேள்விப்பட்டோம். இது மிகுந்த ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதாவது தான் வந்து பேராயராக இருப்பதால தனக்கு கீழே வேலை செய்கிற ஆயர்கள் அனைவரும் தனக்கு அடிமை என்பதை போல நினைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சந்திரசேகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஆயராக இருந்தவருக்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுத்து, அதாவது பதவியிலிருந்தே 2 வருஷம் என்ன பண்றாரு நீக்கிட்டாருன்னா அப்போ எந்த அளவுக்கு மிகப்பெரிய வேதனைகளை சாமுவேல் ராஜதுரை ஐயா வந்து அனுபவித்திருப்பார்கள் என்பதை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் பாத்தீங்கன்னா இன்றைக்கு திருச்சி தஞ்சாவூர் பேராயராக உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் ஐயாவுடைய அந்த அருட்பொழிவுல வந்து பாத்தீங்கன்னா பேராயராக அபிஷேகம் செய்யப்பட்டதுல பணமே கொடுக்கப்படவில்லை என்றும் நம்ம கேள்விப்படுகிறோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது சினாட்ல இருக்கிற சிகாமணி, அதாவது அந்த ஜெனரல் செக்ரட்டரி, பைசா இல்லாம என்ன பண்ண முடியாது, கையங்காலம் ஓடாது. அதை மீறி வந்து பாத்தீங்கன்னா மிக நல்லவராக கருதப்படுகின்ற இந்த சாமுவேல் ராஜதுரை ஐயா வந்து எப்படி வந்து திருச்சி தஞ்சாவூர் பேராயராக அபிஷேகம் செய்யப்பட்டார் என்பது இன்று வரைக்கும் ஒரே கேள்விக்குறியாகவும் மர்மமாகவும் இருக்கிறது. சிலர் சொல்றாங்க ஐயாவுக்கு வந்து நம்ம பணமே கொடுக்கல, பியூர் மெரிட்ல என்ன பண்ணிருக்காங்க ஐயா வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா சிலர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அனுதாபிகள், அவருடைய நலம் விரும்பிகள் வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரிக்கு காசை கொடுத்து தான் கொண்டு வந்திருக்கான்னு சொல்றாங்க. அது எத்தனை கோடி என்பது தெரியவில்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னா நம்மை பொறுத்தவரை நன்றாக விவரம் தெரிந்தவர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர்ல வந்து நல்ல ஒரு பேர் இருக்குது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ஓட்டர், அதிகபட்ச ஓட்டு வாங்கினவர். ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து கொடுக்காம இருக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அதாவது என்ன பண்ணிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி என்ன பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனா இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமௌண்ட் கிடைக்காததுனால பரவாயில்ல, ஒரு நல்ல ஆயருக்கு பதவியை கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஸோ எது எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் திருமண்டலத்துக்கு மிக சிறந்த ஒரு பேராயர் கிடைத்திருக்காங்க. ஐயாவுக்கும் வாழ்த்துக்கள். ஐயாவும் பாத்தீங்கன்னா தனது வாழ்க்கையில, அதாவது ஆயராக இருக்கும் பொழுது ஏற்பட்ட அனைத்து அனுபவங்களையும் கருத்தில் கொண்டு தனக்கு கீழே இருக்கின்ற அனைத்து ஆயர்களையும் நல்வழிப்படுத்த வேண்டும். தானும் அந்த பதவிக்கு வந்தது பிறகு அது ஒரு பதவியாக நினைக்காமல் ஒரு கடவுள் கொடுத்த பொறுப்பாக நினைத்து, ஒரு ஊழியமாக நினைத்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதே அனைவருடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பாக இங்கு உள்ளது. அடுத்தபடியாக கன்னியாகுமரி பேராயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற டாக்டர் செல்வமணி கிறிஸ்டோபர் விஜயன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சில சில குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் கன்னியாகுமரியில கேட்கும்போது பாத்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சரியான ஆளுதான், ரைட் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஓட்டுலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1090 ஓட்டுகள்ல கிறிஸ்டோபர் விஜயன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 623 ஓட்டுகளை நம்ம இருக்காங்க வாங்கி லீடிங் பிஷப் கேண்டிடேட்டா நம்ம இருக்காங்க, செலக்ட் ஆயிருக்காங்க. அதற்கு பிறகும் பாத்தீங்கன்னா அவர் மேல வந்து ஏராளமான வழக்குகளும் இருக்குதா சொல்றாங்க. குறிப்பாக இந்த பேராயர் தேர்வுக்காக கிட்டத்தட்ட 10ல இருந்து 12 கோடி கொடுத்ததாக என்ன பண்றாங்க விவரம் அறிந்தவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆயராக இருக்கும் பொழுது தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் வந்து வச்சு நடத்தி அது மூலமாக பல கோடிகளை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையூடல் செய்திருப்பதாக சில வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக 2018 தேர்தலில் முதல் ரவுண்டில் வெற்றி பெற்ற பாஸ்டர் ஜே விக்டர் ஞானராஜ் அவர்களை பேராயராக்கவில்லை ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு கடாட்சமும் செல்லையாவும் பேராயரான பிறகுதான் ஊழல்வாதியாக அறியப்பட்டார்கள். ஆனால் ஆயராக இருந்து கொண்டே India to England, KMC to NET, NMSI ஊழல் குறித்த நீதிமன்ற வழக்கு, நெய்யூர் திருச்சபை தில்லுமுழு கதாநாயகன் விஜயனை பேராயராக்கியதின் ரகசியம் என்ன? திருச்சபையின் 627 துருப்பிடித்த தூண்களும் ஆதரிப்பதால் விஜயன் பரிசுத்தவானாகி முடியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்காங்க கேட்டிருக்காங்க. மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்லலாம் போட்டு அஸ்தமனம் நோக்கி குமரி பேராயம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, போட்டிருக்காரு. அது மட்டுமல்லாமல் இந்த பேராயர் நியமனம் செய்யப்படுகின்ற இந்த அருட்பொழிவு ஆராதனைக்கு வருகின்ற CSIயின் ஜெனரல் செக்ரட்டரி பெர்னாண்டஸ் ரத்தன்ராஜா அவர்களுக்கும் ஒரு கண்டனம் கொடுத்து என்ன பண்ணிருக்காங்க, புறக்கணியுங்கள். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து ஏழை விதவை பெண்களுக்கு கொடுத்த நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆட்டையை போட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்ணுங்க ஒரு கண்டனத்தை கொடுத்து அவரையும் அனுமதிக்காதீர்கள்னு சொல்லி என்ன பண்றாங்க ஒரு கண்டன வாட்ஸ்அப்ல வலைதளங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. எது எப்படியோ CSI என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபைக்கு 2 புதிய பேராயர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். வருங்காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது போன்று பணம் கொடுத்து, அதாவது பேராயர்களுக்கு பணம் இத்தனை கோடி கொடுத்துதான் என்ன பண்ணணும், நியமனம் செய்யப்படணும், அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும், காரியம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இது போன்ற அவலங்கள் சீர் செய்யப்பட வேண்டும் என்றால் சினாட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அமைப்புல சிறந்த மனிதர்கள் வர வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்ற மனிதர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த பேராயர்கள் தேர்வு செய்ததிலையும் எந்த விதமான பண பின்புலம் இல்லாமல் உண்மையிலே கடவுளின் ஊழியத்தை உண்மையாக செய்கின்ற மனிதர்கள் வர வேண்டும். அப்படி வரவில்லை என்றால் மக்கள் நிச்சயமாக விழிப்புணர்வு அடைந்து பணத்தின் பின்பு செல்கின்ற இந்த பேராயர்களையும் ஆயர்களையும் புறம் தள்ள வேண்டும். வருங்காலங்களில் பேராயர் தேர்வு என்பது பாத்தீங்கன்னா ஆயர்களாலும் மற்றும் பணம் படைத்த மக்களாலும் தேர்வு செய்யப்படாமல் அனைத்து மக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும். அப்படி ஒரு காலம் வந்தால்தான் நிச்சயமாக இந்த திருமண்டலங்களுக்கு நல்ல காலமாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.